வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. கோமதி ஸ்டவ்வை தொடச்சிக்கிட்டு இருக்க, அத்தை இந்தாங்க அத்தை க்ளீன் பண்ணிட்டேன்னு ரெண்டு வாட்டர் பாட்டிலை கொண்டு வந்து கொடுக்குறாங்க மீனா. ஏய் கவனமா இருடி, செந்தில் கிட்ட உளறி கிளறி வச்சிடாத அப்படின்னு கோமதி சொல்ல, நான்லாம் கவனமா தான் இருப்பேன், நீங்க உளராம இருந்தா போதும் அப்படின்னு மீனா சொல்ல, ஐயோ நான் உளர மாட்டேன்ப்பா, உங்க மாமா எது சொன்னாலும் அமைதியா கேட்டுக்குவேன், வாயே திறக்க மாட்டேன் அப்படின்னு கோமதி அவசரமா சொல்ல, அப்படியே கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இல்லை இல்லை நமக்கு நல்லது அப்படின்னு மீனா சொல்ல, ன்னு தலையாட்டுறாங்க கோமதி. இந்தாங்கன்னு பாட்டில கொடுக்குறாங்க. சரி போலாமா அப்படின்னு மீனா கேட்க போலாங்கிறாங்க. சரி லைட்டை ஆஃப் பண்ணிட்டு வாங்கத்த அப்படின்னு மாமியார் மாதிரி மீனா சொல்லிட்டு போக லைட்டை குனிஞ்சு ஆஃப் பண்ணிட்டு கோமதியும் போறாங்க. பாண்டியன் பலமான யோசனையில ஒரு மெத்தையில உட்கார்ந்துருக்காரு. உள்ளர வர்ற கோமதி வாட்டர் பாட்டில் அங்க இருக்க டேபிள் மேல வச்சுட்டு, தன்னை விட அவர் என்னதான் அதிகமா நம்புவாரு, இவர்கிட்ட போய் பொய் சொல்லிட்டேனே அப்படின்னு யோசிச்சு ரொம்பவே ஃபீல் பண்ற கோமதி அவருக்கு எதிரில் உட்கார்றாங்க. மீனாவும் ரூம்குள்ள வரவங்க வாட்டர் பாட்டில வச்சுட்டு செந்திலுக்கு எதிரில் பெட்டில் உட்கார்றாங்க. ஏங்க இன்னைக்கு ஆபீஸ்ல வேலையெல்லாம் எப்படி போச்சு அப்படின்னு மீனா கேட்க, நான் எங்க வேலை செஞ்சேன், அதான் போனவனை திரும்ப வந்துட்டேனேங்கிறாரு செந்தில். ஆ ஆமா இல்லைன்னு மீனா சொல்லிட்டு இருக்க, அவன்கிட்ட நான் எல்லாமே சொல்லுவேன் மீனா அப்படின்னு ஆபீசர் சொல்ல, யார்கிட்டன்னு மீனா புரியாம கேட்குறாங்க. அதான் கதிர்கிட்ட ஒன்று விடாம எல்லாத்தையுமே சொல்லியிருக்கிறேன். நாம லவ் பண்ணதுலேருந்து அப்புறம் பேங்க்ல எங்க அப்பா பணத்தை போட சொல்லி கொடுத்தப்போ உங்க அப்பா கிட்ட கொடுத்தேன் பாரு, அது வரைக்கும் சொல்லியிருக்கேங்கிறாரு செந்தில். அப்படின்னு மீனா கேட்டுட்டு இருக்க, ஆனா அவன் இந்த விஷயத்தை பத்தி என்கிட்ட மூச்சு கூட விடலை பாத்தியா அப்படின்னு செந்தில் சொல்லிட்டு இருக்க, மீனா உஷாரா இருந்துக்கடி, எங்கேயாவது வாயை விட்டுறாதன்னு தனக்கே சொல்லிக்கிறாங்க மீனா. எனக்கு அது கம்ப்ளைண்டாலாம் இல்லை, ஆனா அதை அவன் சொல்லவே இல்லை பாரு அப்படின்னு செந்தில் சொல்ல, ஆ ஆ அப்படின்னு தலையாட்டிக்கிறாங்க மீனா. இங்கே கோமதி பாண்டியன் கிட்ட, ஆமாங்க எனக்கு கூட எதுவுமே சொல்லலைங்க அப்படின்னு கோமதி அப்பாவியா முகத்தை வச்சுட்டு சொல்லிட்டு இருக்க, முதல்ல நகையை அவன் தான் எடுத்ததா சொன்னான், நகை என்னாச்சு ஏதாச்சுன்னு நமக்கா தெரியற வரைக்கும் அவன் வாயை திறக்கவே இல்லையே. அதுக்கப்புறம் கல்யாண விஷயம், அந்த புள்ளையா உண்மையை சொல்ற வரைக்கும் இவனும் எதுவுமே சொல்லலையே அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆமாங்க எதுவும் சொல்லலைன்னு ஒத்து ஊதுறாங்க கோமதி. எந்த ஒரு சூழ்நிலையில ராஜிய கதிர் கல்யாணம் பண்ணியிருந்தாலும் ராஜு மேல கதிருக்கு ரொம்பவே அக்கறையும் அன்பு இருக்கு. அதனாலதான் இந்த விஷயத்த யார்கிட்டயுமே சொல்லாம இருந்திருக்கிறான், எங்கேயுமே விட்டு கொடுக்காம இருந்திருக்கான் பாரு அப்படின்னு செந்தில் சொல்ல, ஆ ஆமாங்க ஆமாங்க, அவன் விட்டு கொடுக்காம தான் இருந்திருக்கான் அப்படின்னு பூம்பூம் மாடு மாதிரி தலையாட்டுறாங்க மீனா. அவங்கள நினைச்சா உண்மையிலேயே ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு செந்தில் சொல்ல, ஆமா ஆமாங்க எனக்கு கூட ரொம்ப பெருமையா தான் இருக்கு அப்படின்னு பூம்பூம் மாடு வேலையை கரெக்டா பாக்குறாங்க மீனா. அந்த பிள்ளைக்கு அதை செய்வேன் இதை செய்வேன்னு போலீஸ் வேலைக்கெல்லாம் அனுப்புவேன்னு சபதமெல்லாம் போட்டு அந்த பிள்ளைக்கு என்னெல்லாம் பண்ணிட்டான் அவன். ஒரு இக்கட்டான சூழ்நிலையில பண்ணின கல்யாணமா இருந்தாலும் அந்த புள்ள மேல அவன் எம்புட்டு அக்கறையா இருக்கான்னு பாத்தியல்ல அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆமாங்க ரொம்ப அக்கறையா இருக்காங்கிறாங்க கோமதி. ஆனா ராஜியம் கூட சும்மா இல்ல, அவனுக்குன்னு பைக்கு ஜெயிச்சு கொடுத்துருக்கு. இன்னைக்கு கூட அவனுக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு தான் பேரு கெட்டா கூட பரவாயில்லன்னு பேச ஆரம்பிச்சிருச்சுல்ல அப்படின்னு செந்தில் சொல்ல, ஆமாங்க நீங்க சொல்ற மாதிரி ராஜியுமே ரொம்ப நல்ல பொண்ணுதான் அப்படின்னு மீனா சொல்ல, கடவுள் ஒரு நல்ல ஜோடியை தான் சேர்த்து வச்சிருக்காருல்ல அப்படின்னு செந்தில் கேட்க மறுபடியும் பூம்பு மாடு வேலையை பாக்குறாங்க மீனா. ஆமா ஆமா சரியான ஜோடிதான் அவங்கங்கிறாங்க. என்னடி என்ன சொன்னாலும் ஆமா ஆமாங்கிற, பதிலுக்கு ஏதாவது சொல்ல வேண்டியதுதானேன்னு கேட்கிறாரு பாண்டியன். இல்லைங்க நீங்க உங்க புள்ளைய பத்தி எப்போவாவது ஒரு தடவை தான் பெருமையா பேசுவீங்க அப்படின்னு கோமதி சொல்ல கொஞ்சம் பெருமையா சிரிக்கிறாரு பாண்டியன். அதை நான் பெருமையா சந்தோஷமா கேட்டு ரசிச்சிட்டு இருக்கேங்கிறாங்க கோமதி. கோமதி அவன் வாய் துடுக்கா ஏதாவது பேசுவான், ஏருக்கு மாறா ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணுவானே தவிர மற்றபடி ரொம்ப நல்லவன் கோமதி அவன், அதுவும் என்னை மாதிரியே அவன் அப்படின்னு பாண்டியன் ரொம்பவே பெருமையா சிரிக்கிறாரு. கோமதி அப்படியே ரொமான்டிக் லுக்கோட ரசிச்சிட்டு இருக்காங்க பாண்டியனை. அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப நல்லவங்க, நல்லா இருக்கட்டும்ங்கிறாரு செந்தில். அப்படின்னு தலையை மட்டும் ஆட்டிட்டு இருக்காங்க மீனா. கோமதி ஈன்னு போஸ் கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்க பாண்டியன் பேசிட்டே இருக்காரு. இங்க செந்தில் அளந்து விட்டுட்டு இருக்க மீனா ஆன்னு கேட்டுட்டு உட்கார்ந்துருக்காங்க. நைட்டு எல்லாரும் தூங்கிட்டு இருக்க முத்துவேல் அவர் பெட்ல தூங்கிட்டு இருக்காரு. பெட்ல அவர் பக்கத்துல படுத்திருக்க வடிவு தூக்கம் இல்லாம அழுதுட்டு இருக்காங்க. அவங்க மனசுல ராஜி சொன்னதெல்லாம் தான் வருது. அவன் பேரு கண்ணன், அவனும் நானும் தான் விரும்பணும் அப்படின்னு சொல்ல அவங்க வீட்டுக்காரர் அதிர்ந்து பார்த்தது, அவங்க கொழுந்தனார் இளக்காரமா பார்த்தது, அதெல்லாம் அவங்க மனசுல வருது. அதனாலதான் எனக்கு கல்யாணம் வேண்டான்னு ஆரம்பத்துல இருந்தே சொன்னேன், ஆனா நீங்க யாருமே அதை புரிஞ்சிக்கவே இல்லை அப்படின்னு ராஜி சொன்னதெல்லாம் நினைச்சிட்டு படுத்திருக்க வடிவோட கன்னத்துல கண்ணீர் அப்படியே கோடா வழியுது, தொடச்சிக்கிறாங்க. அதுவரையில அமைதியா அழுதுட்டு இருந்தவங்க அவங்களையும் மீறி ஒரு விசும்பல் விசும்பிட்டு, தப்பு பண்ணிட்டேன் ராஜி, தப்பு பண்ணிட்டேன்டி, நீ சொன்னதெல்லாம் காது கொடுத்து கேட்காம விட்டுட்டேனேடி அப்படின்னு அவங்க தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்க முத்துவேல் தூக்கம் கலைஞ்சு பாக்குறாரு. வடிவு பக்கம் திரும்பி வடிவு வடிவு அப்படின்னு அவர் கூப்பிட அது கூட தெரியாம வடிவு அழுதுகிட்டே இருக்காங்க. எழுந்திருக்கிற முத்துவேல் ரூம் லைட்டை போட்டுட்டு வடிவு அப்படின்னு கூப்பிட அப்பயும் அவங்க அழுதுகிட்டே இருக்க, என்ன வடிவு அப்படின்னு கையை வைக்கிறாரு அவங்க கை மேல. அப்பதான் அவங்களுக்கு தெரியுது. எழுந்து உட்கார்ந்து கண்ணை தொடச்சிட்டு உட்கார்ந்துருக்காங்க. என்னம்மா அழுவுறியா, என்னாச்சுமா உனக்கு, எதுக்கு அழுவுற அப்படின்னு முத்துவேல் நம்ப முடியாத அளவுக்கு அக்கறையா கேட்க, ராஜிய நினைச்சா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குங்க. கல்யாணம் வேணாம்னு அவ நம்ம கிட்ட எம்புட்டு தடவை சொன்னா, ஏன் வேணாம் என்ன காரணம்னு நாம அன்பா கேட்டு இருக்கணுங்க. கேட்டு இருந்தா அவ உண்மைய சொல்லி இருப்பா. நாமளும் அவ விரும்பினவனை பத்தி விசாரிச்சு இருந்திருப்போம். அவன் எம்புட்டு மோசமானவன்னு நாம ராஜிக்கு புரிய வச்சிருக்கலாம். அதெல்லாம் செய்யாம நாம பார்த்த மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ண சொல்லி கட்டாயப்படுத்தினது பெரிய தப்புங்க. இம்புட்டு நடந்ததுக்கு அப்புறம் கூட அவளுக்கு நம்ம வீட்டுக்கு வரணும்னு தோணல பாத்தீங்களா? நடுத்தெருவுல நின்னப்ப கூட நம்ம கிட்ட வரணும்னு அவளுக்கு தோணல. அப்பா அம்மா தான் கூட நிப்பாங்கன்னு அவளுக்கு தோணவே இல்லைங்க. அப்ப அவ மேலையாங்க தப்பு? இல்லைங்க. பெத்த பொண்ணுக்கு நம்பிக்கை கொடுக்காத நம்ம மேலதாங்க தப்பு. நாம அவளுக்கு நம்பிக்கையை கொடுக்கல, பேசுறதுக்கான சுதந்திரத்தையும் கொடுக்கல, எதுவுமே செய்யலைங்க. ஆனா பொண்ணை அப்படி வளர்த்தோம் இப்படி வளர்த்தோம்னு பெருமை மட்டும் பேசியிருக்கோம். இத்தனை நாளா நமக்கு பிடிக்காத கல்யாணம் பண்ணியிருந்தா கூட அவளுக்கு பிடிச்சவனை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கான்னு நினைச்சேன். ஓரளவுக்கு நான் நிம்மதியா இருந்தேன். ஆனா இன்னைக்கு அந்த நினைப்புலையும் மண்ணு விழுந்துருச்சு. சந்தர்ப்ப சூழ்நிலையால நடந்த கல்யாணம். என்னதான் கதிர் நல்லவனா இருந்தானோ அவங்களுக்குள்ள என்ன இருக்குன்னு நமக்கு தெரியல. அந்யோன்யமா இருக்காங்களான்னு கூட தெரியலங்க. அவ எந்த மனநிலையில அந்த வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கான்னு கூட தெரியலையேங்க. அம்மான்னு ஒருத்தி இந்த வீட்டுல நான் எதுக்கு இருக்கேன், எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுன்னு அவகிட்ட மூச்சுக்கு 300 தடவை சொல்லுவேன். ஆனா அப்படிப்பட்ட என்கிட்ட அவளால ஒரு வார்த்தை சொல்ல முடியலைங்க. அதுக்கான இடத்த நான் கொடுக்கவே இல்லையே. நான்லாம் என்ன அம்மானே தெரியலைங்க அப்படின்னு ரொம்பவே கதறி அழற வடிவு தலையில அடிச்சுக்கிறாங்க. முத்துவேல் பேசாம அமைதியா பார்த்துட்டு உட்கார்ந்துருக்காரு. அவரு அழுதுட்டு இருக்க வடிவை தடுக்கவும் இல்லை, ரொம்பவே வருத்தமா உட்கார்ந்துட்டு இருக்க. அன்னைக்கு கூட நான் கீழே விழுந்தப்போ ராஜி ஓடி வந்தா. ஆஸ்பத்திரியில அத்தைய பார்க்க வந்தப்போ அம்பிட்டு அன்பா என்கிட்ட பேசினா. ஆனா நான் ஒரு வார்த்தை கூட அவகிட்ட பேசவே இல்லை. கல்லு மானி நின்னுட்டு இருந்தேன். ஐயோ அப்படின்னு தலையில அடிச்சுக்கிற வடிவு நல்லா என்ன அம்மானே தெரியல அப்படின்னு அவங்க அழுதுகிட்டு இருக்க வடிவு அப்படின்னு முத்துவேல் அவங்களோட தோல்ல கைய வைக்க வடிவு அப்படியே அவரோட தோல்ல சாஞ்சிட்டு ரொம்பவே அழறாங்க. ஒத்த பிள்ளைய பெத்தோம் நாம உருப்படியா அவளுக்கு எதுவுமே செய்யலைங்க. நகையும் பணமும் சேர்த்து வச்சோமே தவிர நாங்க இருக்கோன்னு போய் நிக்கவே இல்லையேங்க. அன்னைக்கு அவ நினைச்ச மாதிரி செத்து போயிருந்தான்னா ஐயோ அப்படின்னு காதையும் கண்ணையும் மூடிக்கிட்டு கதற வடிவு என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலங்க. அந்த குற்ற உணர்ச்சியிலேயே நான் போய் சேர்ந்திருப்பேன் அப்படின்னு மறுபடியும் அவரோட கை மேல விழுந்து அழறாங்க வடிவு. முத்துவேல் வாயை திறந்து எதுவும் சொல்லல. ஆனா கையால அவர் கை மேல தட்டி வடிவுக்கு ஆறுதல் கொடுக்கிறாரு முத்துவேல். அழுது ஓஞ்சி போய் வடிவு தூங்கிட முத்துவேல் தூங்காம வடிவை பார்த்துட்டு இருக்காரு. மறுநாள் பொழுது விடியுது. சரவணன் ஒரு பேப்பர்ல பேனா வச்சு எழுதிக்கிட்டு இருக்க, பழனி ஒரு லிஸ்ட்டை செக் பண்ணிட்டு, மாப்பிள்ள இந்த லிஸ்ட்டில் கஸ்டமர் கேட்டிருக்க எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு, கொடுத்துடலாம் அப்படின்னு அவர் லிஸ்ட்டை நீட்ட, சூப்பர் மாமா அப்படின்னு வாங்கி அதை பேப்பருக்கு அடியில் வச்சுக்கிறாரு சரவணன். செந்தில் தான் கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆயிட்டாருல, அதனால பழக்க தோசத்துல மொபைல் எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே வீட்லயே உட்கார்ந்துருக்காரு. அப்ப இது அப்படின்னு இன்னொரு லிஸ்ட்டை சரவணன் கொடுக்க, டேய் ஏண்டா மாப்பிள்ள சாக அடிக்கிற அப்படின்னு பழனி கேட்க, மாமா பார்த்து சொல்லுங்க மாமா, ஏதாச்சும் இல்லைன்னா கடைக்கு போனதுக்கு அப்புறம் கஸ்டமருக்கு கால் பண்ணி சொல்லணும் இல்லையா, இல்லாததை வர வைப்பேன் இல்லைங்கிறாரு சரவணன். ஹிலே, 24 மணி நேரமும் மளிகை கடை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கவரு உங்க அப்பா. அவரே ஹோம் டெலிவரி லிஸ்டெல்லாம் ஒரு நாளும் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தது இல்லடா, நீ என்னடா இப்படி அநியாயத்துக்கும் பண்ற அப்படின்னு பழனி புலம்பிக்கிட்டு இருக்க, மாமா புலம்பாம வேலையை பாருங்க மாமா, லிஸ்ட்டை செக் பண்ணி சொல்லுங்கிறாரு சரவணன். டேய் செந்திலு செந்திலுன்னு பழனி கூப்பிட, சூப்பர் அப்படின்னு ரீல்ஸ் பார்த்துட்டு ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்காரு செந்தில். டேய் நீயாவது இவனுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லேண்டா அப்படின்னு பழனி சொல்லிட்டு இருக்க, ஆஃபீஸர் செந்தில் அதெல்லாம் கேட்குற மனநிலையிலேயே இல்லை, ரொம்ப சீரியஸாக ஒரு மொபைலில் முழுகி போயிருக்க. பட்டுன்னு காலில் தட்டி, டேய் செந்தில் அப்படின்னு கூப்பிட, மெதுவாக பார்த்து என்ன மாமான்னு கேட்குறாரு செந்தில். டேய் என்னடா என்ன பண்ணிட்டு இருக்க நீன்னு கேட்க, அது ஆன்லைனில் பர்ஃப்யூமும் ஷர்ட்டும் செலக்ட் பண்ணிட்டு இருக்கேன், பாருங்க எப்படி இருக்குன்னு அப்படின்னு மொபைலை நீட்ட, பழனி அதை வாங்கி சரவணனுக்கும் காட்டுறாரு. ஊர் பக்கமெல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தான் கெட்ட குரங்கு வனத்தையும் சேர்த்து கெடுத்துதான்னு. அதை தான் செந்தில் இப்ப பார்த்துட்டு இருக்காரு. டேய் என்னடா இவ்வளவு சட்டை இவ்வளவு பர்ஃப்யூமை செலக்ட் பண்ணி வச்சிருக்கிற, ஆமா இதெல்லாம் வாங்குறதுக்கு உனக்கு பணம் அப்படின்னு பழனி கேட்க, இப்போதைக்கு என்கிட்ட பணம் இல்லதான், ஆனா சம்பளம் வந்தவொடனே வாங்கிடுவேன் அப்படின்னு செந்தில் வழிஞ்சுக்கிட்டே சொல்ல, இதுக்கு தான் இந்த அக்கா போறா அப்படின்னு பழனி கேட்கிறாரு. டேய் எனக்கு ஒரு சந்தேகம்டா அப்படின்னு சரவணன் சொல்ல, சரவணனை பாக்குறாரு செந்தில். சம்பளம் வாங்கினோன்னா அதை அப்படியே கொண்டு வந்து அப்பா கிட்ட கொடுக்க போற, அப்புறம் எப்படி இந்த சட்டையெல்லாம் வாங்குவேன்னு கேட்கிறாரு சரவணன். செந்தில் அப்படியே அதிர்ந்து போய் பாக்குறாரு. நல்லா கேட்டனே ஒரு கேள்வி, நான் என்ன நீயானே உன்ன மாதிரிலாம் இருக்க மாட்டேன், சம்பளத்தை கொண்டு போய் நேரா அப்பா கையில கொடுக்கறதுக்கு அப்படின்னு செந்தில் சொல்ல, அப்ப நீ அப்பா கிட்ட பணத்தை கொடுக்க மாட்டியா அப்படின்னு சரவணன் கேட்க, கொடுப்பேன் ஆனா மொத்தமா எல்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு செந்தில் சொல்ல, அதை எப்படிடான்னு கேட்கிறாரு சரவணன். அதெல்லாம் அப்படித்தேன் அப்படின்னு செந்தில் சொல்ல, என்ன மாமா இவன் அப்படின்னு சரவணன் கேட்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி மாப்பிள, 5 விரலும் ஒரே மாதிரியா இருக்கு அப்படின்னு பழனி கேட்க, இல்ல இருந்தாலும் அப்படின்னு சரவணன் சொல்ல, டேய் இப்படி எல்லாத்துக்குமே அதிர்ச்சி ஆயிட்டு இருந்தீன்னா எப்படிடா, விட்றா நம்ம பையன் தானே பாத்துக்கலாம் விடுங்கிறாரு பழனி. அப்ப ரொம்பவே சந்தோஷமா துள்ளலோட ஓடி வர்ற கதிர் அங்க வந்து உட்கார்ந்து டொப்புன்னு கால் மேல கால் போட்டு உட்கார்றாரு. என்ன தீவிரமான டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு போல அப்படின்னு கதிர் கேட்க, என்னடாங்கிற மாதிரி செந்தில் பாக்குறாரு. சிட்டிங்க சைஸா இருக்கே அப்படின்னு பழனி மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டு பார்க்க, சரவணனும் என்ன ஆச்சு இவனுக்குன்ற மாதிரி பாக்குறாரு. என்ன சார் அப்பா வீட்டுல இல்லைங்கிற தைரியமா அப்படின்னு சரவணன் கேட்க ரொம்பவே சந்தோஷ மனநிலையில இருக்கு கதிர். அஃப்கோர்ஸ் அப்படின்னு சொல்ல அப்படின்னு தலையாட்டுறாரு சரவணன். உங்க அப்பா வீட்டில் இருந்தா மட்டும் நீ உடனே பயந்து நடுங்கிடுவ, கேடி பயலேங்கிறாரு பழனி. யாரு யாரு கேடி பைய அப்படின்னு கதிர் கேட்க, ஏய் நீதான்டா கேடி பைய மட்டும் இல்ல சரியான கல்லுளி மங்கன் அப்படின்னு செந்தில் சொல்ல, என்னென்ன இப்படிலாம் பேசுறேன்னு கேட்கிறாரு கதிர். சரி, மீனாவை நான் லவ் பண்ணும்போது ஒரே ஒரு தடவை ரீசார்ஜ் பண்ணிவிட்டேன், அது எம்பட்டு ரூபாய்க்குடா அப்படின்னு செந்தில் கேட்க சரவணன் ஆர்வமா பார்த்துட்டு இருக்காரு. எம்பட்டுன்னு சொல்லுடா அப்படின்னு செந்தில் மறுபடியும் கேட்க யோசிச்சுட்டு இருக்க கதிர் அது 149 ரூபாங்கிறாரு. மாட்டினடா மவனே அப்படின்னு செந்தில் சொல்லிட்டு இருக்கும்போது, நான் ஒரு பொண்ணை காதலிச்சேன்ல, அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு மொதல் தடவையா எந்த கோவிலுக்கு போனேன்னு கேட்கிறாரு சரவணன். ஆ, வரசக்தி விநாயகர் கோயிலுக்கு அப்படின்னு கதிர் சொல்ல, ஆ அப்படின்னு அர்த்தமா தலையாட்டுறாரு சரவணன். நான் எல்லாம் காதலிச்சப்ப அப்படின்னு பழனி ஆரம்பிக்க, நீங்க எங்க மாமா காதலிச்சீங்க அப்படின்னு கதிர் கேட்க, தெரியுதில்ல தெரியுதில்லடா, உங்க அண்ணனுங்க ரெண்டு பேரும் காதலிச்ச கதை முதற்கொண்டும் நான் காதலிக்காத கதை முதற்கொண்டும் எல்லாமே உனக்கு அக்கு வேற ஆணி வேறையா தெரிஞ்சிருக்குல்ல அப்படின்னு பழனி கேட்க, எல்லாம் நீங்க சொன்னது தாங்கிறாரு கதிர். இவனை அப்படின்னு பழனி வெறியோட எந்திரிக்க டக்குன்னு தம்பியோட சட்டையை கோத்து பிடிக்கிற சரவணன், டேய் அப்புறம் ஏன்டா நீ ராஜியை கல்யாணம் பண்ண விஷயத்த எங்ககிட்ட சொல்லல அப்படின்னு கேட்க, மாட்டுனியா அப்படின்னு பாக்குறாங்க பழனியும் செந்திலும். அண்ணே அதுக்கே என்ன சட்டையை பிடிக்கிற அப்படின்னு கதிர் கேட்க சரவணன் சட்டையில இருந்து கையெடுக்கிறாரு. அடா அதெல்லாம் உடனே நீ சொல்லு அப்படின்னு செந்தில் சொல்ல, ஆ சொல்லுங்கிறாரு சரவணனும். அதெல்லாம் ஒரு விஷயமானே அப்படின்னு கதிர் கேட்க, ஏண்டா சாமி உனக்கு எதுதான்டா விஷயம் அப்படின்னு பழனி கேட்க, ஒரு கல்யாணம் நடந்துச்சு, அந்த கல்யாணத்தை வச்சு வீட்டில் அம்புட்டு பெரிய பிரச்சனை நடந்தது, போற வர்ற எல்லாருமே உன்னை ஊமை குத்தா குத்திட்டு போனாங்க, அப்ப கூட வாயை திறந்து எதுவுமே சொல்லலையேடா அப்படின்னு சரவணன் கேட்க, சொல்லணும்னு தோணலன்னுங்கிறாரு கதிர். ஏண்டா டேய் சொல்லியிருந்தா நல்லவனாயிருக்கலாம்ல, சரி அதை கூட விடு, பல பிரச்சனையில இருந்து தப்பிச்சிருக்கலாமேன்னு கேக்குறாரு செந்தில். நான் எல்லாம் ஆயிருக்கலாம் தான், ஆனா ராஜி என்ன ஆயிருப்பா அப்படின்னு கதிர் கேட்க அப்பதான் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க மூணு பேரும். பழனி ரொம்பவே ஃபீல் பண்ணி, மாப்பிள்ள கதிரு உனக்கு நிஜமாவே ரொம்ப நல்ல மனசுடா, தங்கமான மனசு அப்படின்னு நெகிழ்ந்து போய் சொல்றாரு. சரிடா இப்ப எனக்கு வேற ஒரு சந்தேகங்கிறாரு செந்தில். என்ன சந்தேகம் அப்படின்னு கதிர் கேட்க, சந்தர்ப்ப சூழ்நிலை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, இப்ப உங்க ரெண்டு பேருக்குமான ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கு, சந்தோஷமா இருக்கீங்களான்னு கேக்குறாரு செந்தில். கதிர் சமாளிப்பா சிரிக்க, டேய் சிரிக்காதடா சொல்லுடாங்கிறாரு அவரு. அது ஒண்ணும் இல்ல, எனக்கு ஒரு வேலை இருக்கு, அதான் நான் அப்படியே கிளம்புறேன்னு கதிர் எழுந்திருக்க போக, டேய் கேட்கறதுக்கு பதில் சொல்லிட்டு போடா, நீங்க சந்தோஷமான கப்பலா தானே ரெண்டு பேரும் இருக்கீங்க அப்படின்னு சரவணன் மிரட்டலா கேட்க, அண்ணே முக்கியமான வேலைண்ணே, உடனே போகணும்னே போறேன் அப்படின்னு கதிர் சொல்ல, டேய் கேட்கறதுக்கு ஒண்ணு இல்லைன்னு சொல்லு, இல்லைன்னா ஆமான்னு சொல்லு அப்படின்னு சரவணன் சொல்ல, அண்ணே டைம் ஆகுதுண்ணே அப்படின்னு கதிர் சொல்லிக்கிட்டு இருக்க, டேய் அப்படி என்ன முக்கியமான வேலை உனக்கு, அது என்ன வேலைன்னாவது சொல்லுன்னு கேட்கிறாரு செந்தில். பசங்களுக்கு பரீட்சைன்னு ராஜி சீக்கிரமே டியூஷன் எடுக்க போனா சீக்கிரமே கொண்டு போய் விடணும்னு நினைச்சேன், தூங்கி தொலைச்சிட்டேன். சரி வரும்போதாவது தனியா வருவாளே, அவளை கூட்டிட்டு வரலான்னு நினைச்சேன் அப்படின்னு கதிர் சொல்ல, மூணு பேரும் ரொம்பவே விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. ஆ ஆ புரிஞ்சிருச்சுன்ற மாதிரி பழனி தலையாட்டி சிரிக்க, என்ன நீங்க மூணு பேரும் ஒன்னா நின்று சிரிக்கிறீங்க அப்படின்னு கதிர் உண்மையாவே புரியாம கேட்க, நாங்க கேட்டதுக்கு நேரடியா பதில் சொல்லாம சுத்தி வளைச்சு பதில் சொல்றியாக்குன்னு சரவணன் கேக்குறாரு. புரியலையே என்னன்னு கதிர் சொல்ல, ஆ ஆ அப்படின்னு சிரிக்கிறாங்க பழனியும் சரவணனும். டேய் புரியுதுடா, எங்களுக்கு நல்லா புரிஞ்சிருச்சு அப்படின்னு செந்தில் சொல்ல, என்ன மாப்பிள, இதோ பக்கத்துல தான் ராஜி டியூஷன் எடுக்க போயிருக்கு, ஆனா அவ தனியா வரக்கூடாதுன்னு நீ நினைக்கிறேன்னா அந்த புள்ள மேல அம்புட்டு லவ் இல்ல அப்படின்னு பழனி கேட்க, இல்லன்னே நான் என்ன சொல்ல வர்றேன்னா அப்படின்னு கதிர் ஆரம்பிக்க, டேய் போதும் போதும் போதும், எல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இதுக்கு மேல நீ எதுவும் ஊத வேண்டாம் அப்படின்னு பழனி சொல்ல, இலை நீ கிளம்புடா, டைம் ஆகுது இல்லைன்னு செந்திலும் கிண்டல் பண்றாரு. டேய் கைய கொடு, வாழ்த்துக்கள்டா, போ போய் அந்த முக்கியமான வேலையை போய் பாரு அப்படின்னு சரவணன் சொல்ல, அண்ணே முதல்ல நான் என்ன சொல்ல வர்றேன்னு கேளுங்கண்ணேங்கிறாரு கதிர். ஏண்டா இலை நீ சுத்துனதெல்லாம் போதும்டா, அந்த புள்ள வெயிட் பண்ணுதுல, நீ கிளம்பு கிளம்பு போடா அப்படின்னு செந்தில் சொல்ல, போயேண்டாங்கிறாரு பழனியும். எழுதிட்டு இருக்க நோட்டை வச்சு தம்பியை அடிச்சு போடான்னு விரட்டி விடுறாரு சரவணன். உங்களை எல்லாம் வந்து வச்சுக்கிறேன் அப்படின்னு கதிர் எழுந்திருக்க, போ போ போய் முதல்ல அதை செய் போ அப்படின்னு செந்தில் சொல்ல, டேய் வெக்கத்தை பாரு வெக்கத்தை பாரு அப்படின்னு பழனி ரொம்பவே கிண்டல் பண்ண கதிர் அங்கிருந்து ஓடியே போயிடுறாரு. மூணு பேருமே ரொம்ப சந்தோஷமா நிறைவா பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. கதிர் ராஜி டியூஷன் எடுக்கிற வீட்டு முன்னாடி வந்து நின்னுகிட்டு, எம்புட்டு நேரம் அவ டியூஷன் எடுப்பா, ஒரு வருஷம் பாடத்தை ஒரே நாள்ல சொல்லி கொடுக்குறாளோ, பசங்க பாவம் அப்படின்னு புலம்பிக்கிட்டே வாசல்ல நடந்துட்டு இருக்காரு கதிர். அப்போ ராஜி கேட்டை திறந்துட்டு வெளியே வர, அப்பாடா ஒரு வழியா வந்துட்டா அப்படின்னு கதிர் ராஜியை பார்த்துட்டு நின்னுட்டு இருக்க, ராஜி அவங்கள எதிர்பார்க்கவே இல்லை. ஆமா நீங்க என்ன பண்றேன்னு ராஜி கேக்குறாங்க. அது நிலாவுக்கு ராக்கெட் விடுறாங்களாம், இந்த இடத்துல நின்னு பார்த்தா தெரியும்னு சொன்னாங்க, அதான் பாக்குறதுக்கு வந்தேன் அப்படின்னு அவரு பச்சையா புழுக, என்ன நக்கலான்னு கேக்குறாங்க ராஜி. தெரியுதுல்ல, பின்ன நீ டியூஷன் எடுக்கிற தெருவுக்கு எதுக்கு வருவாங்க, உன்னை பார்க்க தான் வந்தேன், நீ நடந்து கஷ்டப்பட வேணான்னு சொல்லி உன்னை பிக்கப் பண்ணிட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு கதிர் சொல்ல, ராஜா அப்படியே அமைதியா நின்று இருக்காங்க. என்ன அப்படின்னு கதிர் கேட்க, நான் காலையில 5 மணிக்கு வீட்டுல இருந்து கிளம்பினேன். நல்லா இழுத்து போத்தி தூங்கிக்கிட்டு இருந்த. அம்புட்டு நல்லவனா இருந்தா இருட்டுல எப்படி இவ தனியா போவான்னு, நீ தானே என்னை கொண்டு வந்து விட்டுருக்கணும் அப்படின்னு ராஜு கேட்க, தூங்குறதுக்கு முன்னாடி 5 மணிக்கு அலாரம் வச்சேன், ஆனா என்ன ஏஎம்க்கு பதிலா PM வச்சுட்டேன் அப்படின்னு கதிர் சொல்லிக்கிட்டு இருக்க ராஜு சிரிக்கிறாங்க. அதான் அதுக்கு பிராயச்சித்தமா தான் உன்னை இப்ப கூட்டிட்டு போலான்னு வந்தேங்கிறாரு கதிர். ராஜி கதிரோட இந்த பக்கமும் அந்த பக்கமும் சைடுமா பார்க்க, என்ன உன்னை அழைச்சிட்டு போறதுக்கு ஊரே வரணுமா, நான் மட்டும்தான் வந்திருக்கேன் அப்படின்னு கதிர் சொல்ல, நீ மட்டும் வந்ததெல்லாம் ஓகே தான், பிக்கப் பண்ண வந்தவன் எதுல வந்தேன்னு கேக்குறாங்க ராஜி. கதிர் அசடு வழிஞ்சிட்டு அதை மறைச்சிட்டு நின்னுட்டு இருக்க, சொல்லுப்பா எதுல வந்தேன்னு கேக்குறாங்க ராஜி. ஆர்வ கோளாறுல கதிர் வண்டியை கூட எடுக்காம நடந்து வந்திருப்பாரு போல இருக்கு. அது நடந்துதான் வந்தேன் அப்படின்னு கதிர் சொல்ல ராஜிக்கு சிரிப்பு தாங்க முடியல. ஐயோ இது எப்ப இருந்து இவ்வளவு அசடா மாறுச்சுன்னு யோசிக்கிறவங்க, நான் நடந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் பிக்கப் பண்ண வந்தேன்னு சொன்னேன் அப்படின்னு ராஜி சொல்ல, நடந்து நான் சொன்னேன்னு கேக்குறாரு கதிர். ஆமா அப்படிதான் சொன்னேங்கிறாங்க ராஜி. நடந்துன்னா அது நடந்து இல்ல, தனியா நடந்து கஷ்டப்பட வேணான்னு சொன்னேன், கூட நடக்கலாமே அப்படின்னு கதிர் டன் டன்னா வழிய, உன்னை பார்த்தாலே ஏதோ சமாளிக்கிறேன்னு தெரியுது அப்படின்னு ராஜு சொல்ல, இங்க பாரு சைக்கிளோ பைக்கோ உன்னை பிக்கப் பண்ணுறதுக்கு எடுத்துட்டு வரலான்னு தான் வெளியே வர்றப்ப நினைச்சிட்டு வந்தேன். ஆனா ஹால்லேயே அண்ணன்களும் மாமாவும் புடிச்சிட்டாங்க. நம்ம கல்யாணம் எப்படி நடந்துச்சு ஏன் சொல்லலைன்னு பல கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்கள பதில் சொல்லி சமாளிச்சு எஸ்கேப் ஆகி வந்தேன்னா அந்த பதட்டத்துல வண்டி எடுக்க மறந்து அப்படியே நடராஜர் சர்வீஸ்லயே வந்துட்டேன் அப்படின்னு கதிர் சொல்ல, நான் இன்னைக்கு ஹெட்ஃபோன் எல்லாம் எடுத்துட்டு வரல, வீடு வரைக்கும் போர் அடிச்சு போய் நடக்கணுமேன்னு நினைச்சேன், நல்ல வேளை நீ வந்தங்கிறாங்க ராஜி. அடி பாவி, நான் உனக்கு டைம் பாஸா அப்படிங்கிற மாதிரி கதிர் யோசிச்சுட்டு நிக்க, சரி நம்ம பேசிக்கிட்டே நடக்கலாம், அது கூட ஒரு விதத்துல நல்லது தானே அப்படின்னு ராஜு சொல்ல, திடீர்னு ஞாபகம் வந்தவரா, ஏய் நீ ஹெட்போன்ல பாட்டு கேட்டுக்கிட்டே வா நடப்ப அப்படின்னு கதிர் கேட்க, ஆமான்னு ராஜு தலையாட்டுறாங்க. ஐயோ பாட்டு கேட்டுக்கிட்டே நடந்தா ரோட்ல வர்ற வண்டி சத்தம், ஹாரன் சத்தம், யாராவது வந்து கூப்பிட்டா அந்த சத்தம்லாம் எப்படி கேட்கும், ரோட்ல நடக்கும் போதெல்லாம் ஹெட்போன்லாம் போடவே கூடாது அப்படின்னு கதிர் ரொம்ப சீரியஸா சொல்ல, ஆ சரிங்க அங்கிள் அப்படின்னு கலாச்சி விட்டுறாங்க ராஜி. அங்கிளா அப்படின்னு அவர் ஆச்சரியமா கேட்க, ஆமா இப்ப அப்படித்தானே பேசுற அப்படின்னு ராஜு சொல்ல, ஓகேம்மா நல்லதுக்கு காலமே இல்ல, நல்லது சொன்னா அங்கிளா, சரி பரவாயில்ல நான் அங்கிளாவே இருந்துட்டு போறேங்கிறாரு கதிர். இல்லப்பா நான் சத்தம் கம்மியா வச்சுதான் பாட்டு கேட்டுக்கிட்டு போவேன், அதனால வெளியே இருக்க சவுண்டெல்லாம் எனக்கு கேட்கும், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ராஜு சொல்ல, இருந்தாலும் அது தப்பு தான், இனிமே ரோட்ல நடக்கும்போது மட்டும் பாட்டு கேட்காம நட அப்படின்னு கதிர் சொல்ல, கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன் அங்கிள், கேட்கவே மாட்டேன், வீட்டுல கூட கேட்க மாட்டேன், அந்த ஹெட்போனைய தலைய சுத்தி வீசிடுறேன் போதுமா அப்படின்னு ராஜு சொல்ல, நக்கலு கொழுப்பு உனக்கு, போலாமான்னு கேக்குறாரு கதிர். ம் அப்படின்னு ராஜு தலையாட்ட ரெண்டு பேரும் மெதுவா நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த ரோட்டு டேர்னிங்ல இருந்து அவங்க நடக்கிற ரோட்டுக்குள்ள முத்துவேலோட புல்லட் வருது. கொஞ்ச தூரம் இவங்களை தாண்டி போறவர் வண்டியை நிறுத்த ராஜி கதிரை ஒரு பார்வை பார்த்துட்டு அவங்க அப்பா கிட்ட போறாங்க. அவரு அப்படியே ஒரு ஓர பார்வை பார்த்துட்டு முகத்தை கடுகடுன்னு வச்சுட்டு உட்கார்ந்துருக்காரு. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.